ரெண்டுசாமியின் புத்தகம் எட்டாவது அதிகாரம் இதற்கு பின்பு தாவீது பெலிஸ்தரை முறியடித்து அவர்களை கீழ்ப்படுத்தி மேத்தே அம்மாவை பிடித்து கொண்டான் அவன் மோவாபியரையும் முறியடித்து அவர்களை தரை மட்டும் பணிய பண்ணி அவர்கள் மேல் நூல் போட்டு இரண்டு பங்கு மனுஷரை கொன்று போட்டு ஒரு பங்கை உயிரோடு வைத்தான் இவ்விதமாய் மோவாபியர் தாவீதை சேவித்து அவனுக்கு கப்பம் கப்பங் கண்டுகளானார்கள் ரேகோபின் குமாரனாகிய ஆதாஸ் தேசர் ஆதா தேசர் என்னும் சோபாவின் ராஜா ஐப்ராத்து நதியண்டையில் இருக்கிற சேமையை திரும்ப தன் வசமாக்கி கொள்ள போகையில் தாவித் அவனையும் முறியடித்து அவனுக்கு இருந்த இராணுவத்தில் ஆயிரத்தி எழுநூறு குதிரை வீரரையும் இருபதனாயிரம் காலாட்களையும் பிடித்து ரதங்களில் நூறு ரதங்களை வைத்துக்கொண்டு மற்றவர்களெல்லாம் துண்டாடி போட்டான் சோபாவின் ராஜாவாகிய ஆதா தேசருக்கு உதவி செய்ய தமஸ்கு பட்டணத்தாராகிய சீரியர் வந்தார்கள் தாவிது சீரியரில் இருபதாயிரம் பேரை வெற்றி போட்டு தமஸ்குவுக்கு அடுத்த சீரியாவிலே தானியங்களை வைத்தான் தானியங்களை வைத்தான் சீரியர் தாவீதை சேவித்து அவனுக்கு கப்பல் கட்டினார்கள் தாவிது போன இடத்திலெல்லாம் கத்தரவனை காப்பாற்றினார் ஆதா தேசரின் சேவகருடைய போர் பரிசுகளை தாவீது எடுத்து அவைகளை எருசலேமுக்கு கொண்டு வந்தான் ஆதா தேசரின் பட்டணங்களாகிய பேத்தாகிலும் பேரோதா இலமிருந்து தாவீது ராஜா மகா திரளான வெண்கலத்தையும் எடுத்து கொண்டு வந்தான் தாவீது ஆதா தேசருடைய எல்லா இராணுவத்தையும் முறியடித்த செய்தியை ஆமாத்தின் ராஜாவாகிய தோயி கேட்டபோது ஆதா தேசர் தோயின் மேல் எப்போதும் யுத்தம் நீண்டதுபடியா ராஜாவாகிய தாவிதின் சுக செய்தி விசாரிக்கும் அவன் ஆதா தேசரோடு யுத்தம் பண்ணி அவனை முறியடித்ததற்காக அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லவும் தோயி தன் குமாரன் ஆகிய யோராமை ராஜாவினிடத்தில் அனுப்பினான் மேலும் யோராம் தன் கையிலே வெள்ளியும் பொண்ணும் வெண்கலமான தட்டு முட்டுகளையும் கொண்டு வந்தான் அவன் கொண்டு வந்தவர்களை தாவித் ராஜா கீழ்ப்படுத்தின சீரியர் மோவாபியர் அம்மோன் புத்திரர் பெலிஸ்தர் அமலேக்கியர் என்னும் சகல ஜாதியாரிடத்திலும் ரேகோவின் குமாரனாகிய ஆதா தேசர் என்னும் சோபாவின் ராஜாவினிடத்திலும் கொள்ளையிட்டதிலும் எடுத்து கத்தருக்கு நியமித்த வெள்ளியோடும் பொன்னோடும் கூட கத்தருக்கு பிரதிஷ்டை பண்ணினான் தாவீது உப்பு பள்ளத்தாக்கிலே பதினொன்னாயிரம் சீரியரை முறியடித்து திருப்பினதினால் கீர்த்தி பெற்றான் ஏதோமில் தானியங்களை வைத்தான் ஏதோம் எங்கும் அவன் தானியங்களை வைத்ததினாலே ஏதோமியர் எல்லோரும் தாவீதை எல்லாரும் தாவீதை சேவிக்கிறளானார்கள் தாவிது போன எல்லா இடத்திலும் அவனை காப்பாற்றினார் இப்படி தாவீது இசைவேல் அனைத்தின் மேலும் ராஜாவா இருந்தான் அவன் தன்னுடைய எல்லா ஜனத்திற்கும் நியாயமும் நீதியும் செய்து வந்தான் செரியாவின் குமாரனாகிய யோவாப் யோவா இராணுவ தலைவனாயிருந்தான் அகிலோதின் குமாரனாகிய யோசுபாத் மந்திரியாயிருந்தான் அகிதோபின் குமாரன் சாதோக்கும் அபியத்தாரின் குமாரன் அகிமலேக்கும் ஆசாரியராயிருந்தார்கள் செராயா சம்பரதியாயிருந்தான் யோய்தாவின் குமாரன் பெனாயா கீர்த்தியருக்கும் பிலேத்தியருக்கும் தலைவனாயிருந்தான் தாவீதின் குமாரரோ பிரதானிகளா இருந்தார்கள் ரெண்டு சாமியின் புத்தகம் என்பதாவது அதிகாரம் யோனத்தா நிமித்தம் என்னால் தயவு பெறத்தக்கவன் இவனாவது சவலை வீட்டால் இன்னும் மீதியாக உண்டா என்று தாவீது கேட்டான் அப்பொழுது சவலின் வீட்டு வேலைக்காரனாகிய சீபா என்னும் பேருள்ள பேருள்ளவனை தாவேனிடத்தில் அழைத்து வந்தார்கள் ராஜா அவனை பார்த்து நீதானா சீபா என்று கேட்டான் அவன் அடியந்தான் என்றான் அப்பொழுது ராஜா தேவன் நிமித்தம் நான் சவலின் குடும்பத்தாருக்கு தயவு செய்யும்படி அவன் வீட்டாரில் யாதொருவன் இன்னும் மீதியாக இருக்கிறானா என்று கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து இன்னும் யோனத்தானுக்கு இரண்டு கால்களும் முடமான ஒரு குமாரன் இருக்கிறான் என்றான் அவன் எங்கே என்று ராஜா கேட்டதற்கு சீபா ராஜாவை பார்த்து இதோ அவன் லோதோ லோதேவாரிலே அம்மியலின் குமாரனாகிய மாகீரின் வீட்டில் இருக்கிறான் என்றான் அப்பொழுது தாவீது ராஜா அவனை லோதோ பாரில் இருக்கிற அம்மியலின் குமார்னாகிய மாகேரின் வீட்டிலிருந்து அழைப்பித்தான் சவலின் குமார் ஆகியோன மகன் மேவி போசேத் தாவிதனிடத்தில் வந்தபோது முகம் குப்புற விழுந்து வணங்கினான் அப்பொழுது தாவிது மேவி போசேத்துக்கு மோவி மேவி போசேத்து என்றான் அவன் இதோ அடியேன் என்றான் தாவிதவனை பார்த்து நீ பயப்படாதே உன் தகப்பனாய் யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாய் உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்பி கொடுப்பேன் நீ என் பந்தியில் நிமித் நித்தம் அப்பப்பசிப்பாய் என்றான் அப்பொழுது அவன் வணங்கி செத்த நாயை இருக்கிற என்னை நீ நோக்கி பார்க்கிறதற்கு உமது அடியான் எம்மாத்திரம் என்றான் ராஜா சவலின் வேலைக்காரனாகிய சீபாவை அழைப்பித்து அவனை நோக்கி சவுலுக்கும் அவர் வீட்டார் எல்லாருக்கும் இருந்த யாவையும் உன் எஜமானுடைய குமாரனுக்கு கொடுத்தேன் ஆகையால் நீ உன் குமாரையும் உன் வேலைக்காரரையும் கூட்டிக் கொண்டு உன் எஜமானுடைய குமாரன் புசிக்க அப்பம் உண்டாயிருக்கும்படி அந்த நிலத்தை பயிரிட்டு அதன் பலனை சேர்ப்பாயாக உன் எஜமானுடைய குமாரன் மேவி போசேத் நித்தம் என் பந்தியிலே அப்பம் புசிப்பான் என்றார் சீபாவுக்கு பதினைந்து குமாரரும் இருபது வேலைக்காரரும் இருந்தார்கள் சீபா ராஜாவை நோக்கி ராஜாவாகிய நாண்டவன் தமது அடியானுக்கு கட்டளைற்றபடியெல்லாம் உமது அடியானாகிய நான் செய்வேன் என்றான் ராஜகுமாரில் ஒருவனைப் போல மேவி போசேத் என் பந்தையிலே அசனம் பண்ணுவான் என்று ராஜா சொன்னான் மேவி போசேத்திற்கு மீகா என்னும் பேருள்ள சிறுவனாகிய ஒரு குமாரன் இருந்தான் சீபாவின் வீட்டிலே குடியிருந்த யாவருக்கும் மேவி போசேத்திற்கு வேலைக்காரராக இருந்தார்கள் மேவி போசேத் ராஜாவின் பந்தியில் நித்தம் அசனம் பண்ணுகிறவனா இருந்தபடியால் எருசலமிலே குடியிருந்தான் அவனுக்கு இரண்டு காலம் முடமாயிருந்தது ரெண்டு சுவாமியில் பத்தாவது அதிகாரம் அதன் பின்பு புத்தர் என் ராஜா மறித்து போனான் அவன் குமாரனாகிய ஆனூன் அவன் பட்டத்திற்கு ராஜாவானான் அப்பொழுது தாவீது ஆணோனின் தாப்பனாகிய நாகாஸ் எனக்கு தயவு செய்த போல அவன் குமாரனாகிய இவனுக்கு நான் தயவு செய்வேன் என்று சொல்லி அவன் தாப்பனுக்காக அவனுக்கு ஆறுதல் சொல்ல தன் ஊழியக்காரை அனுப்பினான் தாவிதன் ஊழியக்காரர் அம்மோன் புத்தரின் தேசத்திலே வந்தபோது அம்மோன் புத்தரின் பிரபுக்கள் தங்கள் ஆண்டவனாகிய ஆனூனை பார்த்து தாவீது ஆறுதல் சொல்லுவர்களை உம்மிடத்தில் அனுப்பினது உம்முடைய தாப்பனை கனம் பண்ணுகிறதாய் உமக்கு தோன்றுகிறதோ இந்த பட்டணத்தை ஆராய்ந்து உளவு பார்த்து அதை கவிழ்த்து போட அல்லவோ தாவீது தன் குமா ஊழியக்காரரை உள்ளிடத்திற்கு அனுப்பினான் என்றார்கள் அப்பொழுது ஆனூன் தாவீதின் ஊழியக்காரை பிடித்து அவருடைய ஒரு பக்கத்து தாடியை சரைத்து அவருடைய வஸ்திரங்களை இருப்பிடம் மட்டும் வைத்துவிட்டு மற்ற பாதியை கத்தரித்து போட்டு அவர்களை அனுப்பிவிட்டான் அது தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது ராஜா அந்த மனுஷர் மிகவும் விட்கப்பட்டபடியினார் அவர்களுக்கு எதிராக ஆட்களை அனுப்பி உங்கள் தாடி வளர மட்டும் நீங்கள் எரிகோவிலிருந்து புறப்படும் பிற்பாடு வாருங்கள் என்று சொல்ல சொன்னார் அம்மோன் புத்திரர் தாங்கள் தாவீதுக்கு அருவறுப்பானதை கண்டபோது சானாதிபதிகளை அனுப்பி பெத்ரோகோப் தேசத்து சீரியலிலும் சோபாவில் இருக்கிற சீரியலிலும் இருபது ஆயிரம் காலாட்களையும் மாக்கா தேசத்து ராஜாவனிடத்தில் ஆயிரம் பேரையும் இருக்கிற பன்னாயிரம் பேரையும் கூலிப்படையாக அழைப்பித்தார்கள் அதை தாவிதை கேள்விப்பட்ட போது யோவாபையும் பராக்கிரமசாலிகளாகிய சமஸ்த இராணுவத்தையும் அனுப்பினான் அம்மோன் புத்திர புறப்பட்டு ஒலிமக வாசலண்டையிலே போர் செய்ய அணிவகுத்திருந்தார்கள் ஆனாலும் சோபாவிலும் ரேஹோபிலும் இருந்து வந்த சீரியரும் இஸ்தோபிலும் மாக்காவிலும் இருந்து வந்த மனுஷரும் வெளியிலே பிரத்யோகமாக இருந்தார்கள் யோவாபோ இராணுவங்களின் படைமுகம் தனக்கு முன்னும் பின்னும் இருக்கிறதை காண்கையில் அவன் இசைவெல்லே தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லா இராணுவங்களிலும் ஒரு பங்கை பிரித்தெடுத்து அதை சீரியருக்கு எதிராக அனுபவித்து நிறுத்தி மற்ற ஜனத்தை அம்மோன் புத்தருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தும்படி தன் சோரனாகிய நடத்தில் ஒப்புவித்து சீரியர் கை மிஞ்சுகிறதா இருந்தால் நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும் அம்மோன் புத்திரரு கை மிஞ்சுகிறதா இருந்தால் நான் உனக்கு உதவி செய் செய்து செய்ய வருவேன் தைரியமாயிரு நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம் தகத்தர் தமது பார்வைக்கு நலமானது செய்வாராக என்றான் யோவாபும் அவனோடு இருந்து ஜனமும் சீரியர் மேல் யுத்தம் பண்ண கெட்டினார்கள் அவள் அவனுக்கு முன்பாக முறிந்து ஓடினார்கள் சீரியர் முறிந்து ஓடுகிறதை அம்மோன் புத்திர கண்டபோது அவர்களும் அபிசாயிக்கு முன்பாக முறிந்தோடி பட்டணத்துக்குள் புகுந்தார்கள் அப்பொழுது மோவாப் அம்மோன் புத்தரை விட்டு திரும்பி எருசலேமுக்கு வந்தான் தாங்கள் இஸ்ரேவலுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதை சீரியர் கண்டபோது ஒருமிக்க கூடினார்கள் ஆதா ரேசர் நதிக்கு அப்பால் இருக்கிற சீரியரையும் அழைப்பி தனுப்பினார் அவள் ஏலாமுக்கு வந்தார்கள் ஆதா ரேசருடைய படைத்தலைவனாகிய சோபாக் அவளுக்கு முன்னாலே சென்றான் அது தாவிதுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் இசரவேலையெல்லாம் கூட்டிக்கொண்டு யோர்தானை கடந்து ஏலாமுக்கு போனான் சீரியர் தாவீதுக்கு எதிராக இராணுவங்களை அணிவகுத்திருந்தார்கள் அவனோடு யுத்தம் பண்ணுகிற போது சீரியர் இசிறவிலுக்கு முன்பாக முறிந்தோடினார்கள் தாவீது சீரியரில் எழுநூறு வீரரையும் நாற்பதினாயிரம் நாயிரம் குதிரவீரரையும் கொன்று அவருடைய படைத்தலைவனாகிய ஷோபாகையும் சாகும்படி வெட்டி போட்டான் அப்பொழுது ஆதா ரேசரை சேவிக்கிற சகல ராஜாக்களும் தாங்கள் இஸ்ரேவியலுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதைக் கண்டு இஸ்ரேவியலே சமாதானம் பண்ணி அவளை சேவித்தார்கள் அப்புறம் அம்மோன் அம்மன் புத்தருக்கு உதவி செய்ய சீரியர் பயப்பட்டார்கள் ரெண்டு சுவாமியில் பத்தாவது அதிகாரம் அதன் பின்பு அம்மோன் புத்தரின் ராஜா மறித்து போனான் அவன் குமாரனாகிய ஆனூன் அவன் பட்டத்திற்கு ராஜாவானான் அப்பொழுது தாவீது ஆனூனின் தாப்பனாகிய நாகாஸ் எனக்கு தயவு செய்தது போல அவன் குமாரனாகிய இவனுக்கு நான் தயவு செய்வேன் என்று சொல்லி அவன் தாப்பனுக்காக அவனுக்கு ஆறுதல் சொல்ல தன் ஊழியக்காரை அனுப்பினான் தாவீதன் ஊழியக்காரர் அம்மோன் புத்தரின் தேசத்திலே வந்தபோது அம்மோன் புத்தரின் பிரபுக்கள் தங்கள் ஆண்டவனாகிய ஆனூனை பார்த்து தாவீது ஆறுதல் சொல்லுவர்களை உம்மிடத்தில் அனுப்பினது தாப்பனை கனம் பண்ணுகிறதாய் உமக்கு தோன்றுகிறதோ இந்த பட்டணத்தை ஆராய்ந்து உளவு பார்த்து அதை கவிழ்த்து போட அல்லவோ தாவீது தன் குமா ஊழியக்காரரை உம்மிடத்திற்கு அனுப்பினான் என்றார்கள் அப்பொழுது ஆனூன் தாவீதின் ஊழியக்காரை பிடித்து அவருடைய ஒரு பக்கத்து தாடியை சிறைத்து அவருடைய வஸ்திரங்களை இருப்பிடம் மட்டும் வைத்துவிட்டு மற்ற பாதியை கத்தரித்து போட்டு அவர்களை அனுப்பிவிட்டான் அது தாவீதுக்கு அறிவிக்கப்பட்ட போது ராஜா அந்த மனுஷர் மிகவும் வெட்கப்பட்டபடியினால் அவர்களுக்கு எதிராக ஆட்களை அனுப்பி உங்கள் தாடி வளர மட்டும் நீங்கள் எரிகோவிலிருந்து புறப்படு பிற்பாடு வாருங்கள் என்று சொல்ல சொன்னார் அம்மோன் புத்திரர் தாங்கள் தாவீதுக்கு அருவறுப்பானதை கண்டபோது சானாதிபதிகளை அனுப்பி பெத்ரோ கோப் தேசத்து சீரியலிலும் சோபாவில் இருக்கிற சீரியலும் இருபது நாயிரம் காலாட்களையும் மாக்கா தேசத்து ராஜாவினிடத்தில் ஆயிரம் பேரையும் இருக்கிற பன்னாயிரம் பேரையும் கூலிப்படையாக அழைப்பித்தார்கள் அதை தாவித கேள்விப்பட்ட போது யோவாபையும் பராக்கிரமசாலிகளாகிய சமஸ்த இராணுவத்தையும் அனுப்பினான் அம்மோன் புத்திர புறப்பட்டு ஒலிமுக வாசலிடையிலே போர் செய்ய அணிவகுத்து நின்றார்கள் ஆனாலும் சோபாவிலும் இருந்து வந்த சீரியரும் இஸ்தோபிலும் மாக்காவிலும் வந்த மனுஷரும் வெளியிலே பிரத்யோகமாக இருந்தார்கள் யோவாபோ இராணுவங்களின் படைமுகம் தனக்கு முன்னும் பின்னும் இருக்கிறதை காண்கையில் அவன் இசிறுவிலே தெரிந்து கொள்ளப்பட்ட எல்லா இராணுவங்களிலும் ஒரு பங்கை பிரித்தெடுத்து அதை சீரியருக்கு எதிராக அனுபவித்து நிறுத்தி மற்ற ஜனத்தை அம்மோன் புத்தருக்கு எதிராக அணிவகுத்து நிறுத்தும்படி தன் சோர்னாகிய அபிசாயினிடத்தில் ஒப்புவித்து சீரியர் கை மிஞ்சுகிறதா இருந்தால் நீ எனக்கு உதவி செய்ய வேண்டும் அம்மோன் புத்திரர் கை மிஞ்சுகிறதா இருந்தால் நான் உனக்கு உதவி செய் செய்து செய்ய வருவேன் தைரியமாயிரு நம்முடைய ஜனத்திற்காகவும் நம்முடைய தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் சௌரியத்தை காட்டுவோம் தகத்தர் தமது பார்வைக்கு நல்ல மாறது செய்வாராக என்றார் யோவாபும் அவனோடு இருந்து ஜனமும் சீரியர் மேல் யுத்தம் பண்ண கெட்டினார்கள் அவள் அவனுக்கு முன்பாக முறிந்து ஓடினார்கள் சீரியர் முறிந்து ஓடுகிறதை அம்மோன் புத்தரை கண்டபோது அவர்களும் அபிசாயிக்கு முன்பாக முறிந்தோடி பட்டணத்துக்குள் புகழ்ந்தார்கள் அப்பொழுது மோவாப் அம்மோன் புத்தரை விட்டு திரும்பி எருசலேமுக்கு வந்தார் தாங்கள் இஸ்ரேவலுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதை சீரியர் கண்டபோது ஒருமிக்க கூடினார்கள் ஆதா ரேசர் நதிக்கு அப்பால் இருக்கிற சீரியரையும் அழைப்பி தனிப்பினார் அவள் ஏலாமுக்கு வந்தார்கள் ஆதா ரேசருடைய படைத்தலைவனாகிய ஷோபாக் அவளுக்கு முன்னாலே சென்றான் அது தாவிதுக்கு அறிவிக்கப்பட்ட போது அவன் இசுரவேலையெல்லாம் கூட்டிக்கொண்டு யோர்தானை கடந்து ஏலாமுக்கு போனான் சீரியர் தாவீதுக்கு எதிராக இராணுவங்களை அணிவகுத்திருந்தார்கள் அவனோடு யுத்தம் பண்ணுகிற போது சீரியர் இஸ்ரவிலுக்கு முன்பாக முறிந்து தாவீது சீரியரில் எழுநூறு வீரரையும் நாற்பது நாயிரம் குதிரவீரரையும் கொன்று அவருடைய படைத்தலைவனாகிய சோபாவையும் சாகும்படி வெட்டி போட்டான் அப்பொழுது ஆதா ரேசரை சேவிக்கிற சகல ராஜாக்களும் தாங்கள் இஸ்ரவிலுக்கு முன்பாக முறியடிக்கப்பட்டதைக் கண்டு இஸ்ரேவிலருடைய சமாதானம் பண்ணி அவளை சேவித்தார்கள் அப்புறம் அம்மோன் புத்தருக்கு உதவி செய்ய சீரியர் பயப்பட்டார்கள்